சில படிப்பினைகளும் அல்லாஹு தஆலா எதிர்பார்க்கிற அந்த வரலாற்றினூடாக எதிர்பார்க்கிற சில அம்சங்கள் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளலாம் என்று கருதுகிறோம். முதலாவது ஓர் அம்சம், அல்லாஹ்வுடைய கலா கத்ர் என்பது நடந்தே தீரும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஆண் மகனை கொலை செய்வதற்காக ஆயிரக்கணக்கான குழந்தைகளை ஃபிர்அவுன் கொலை செய்தான். ஒற்றை குழந்தைதான் இலக்கு, யார் என்று தெரியவில்லை. எனவே எல்லோரையும் கொலை செய்வோம், அந்த ஒற்றை குழந்தையும் இதற்குள் மாட்டி விடுவார்கள் என்பது ஃபிர்அவுனின் திட்டம். அல்லாஹு தஆலா எந்த குழந்தைக்காய் ஆயிரம் கொலை நடந்ததோ அதே குழந்தையை ஃபிர்அவுனின் மனைவியின் மடியிலே வாழச் செய்கிறான். அல்லாஹ்வுடைய கலாவும் கதிரும் நடந்தே தீரும். சகோதரர்களே, இதுல நாங்க தெளிவாய் இருக்கணும். உண்மையில் இதை நம்பிய சமூகம் நாம் தெளிவாகவே இருக்கிறோம். ஆனால் ஒருவர் மரணப்படுக்கையில் இருக்கிறார், கடுமையான நோயாளி அல்லது வைத்தியர்களினால் கைவிடப்பட்ட ஒருவர், அப்படி என்றால் எங்களுடைய பிரார்த்தனை எப்படி இருக்கும்? யா அல்லாஹ், அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நல்ல பிரார்த்தனை தான். இவரை குணப்படுத்துவாயாக என்பதை மறந்து விடுவோம் மறந்து விடுவோம் பாவங்களை மன்னிப்பாயாக என்பதற்கு தாண்டி விடுவோம். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கலா கதர் நம்பி இருக்கிறோம். எங்களோட வாழ்க்கையில எங்களுடைய பிராந்தியங்களை பொதுவாக ஒருத்தருக்கு ஆண் குழந்தை பிறந்து விட்டதென்றால் மாஷா அல்லான்னு சொல்லுவாங்க. பொம்பளை புள்ள பிறந்திருக்குதுன்னு சொல்லி சொன்னால் கவலைப்படலாம், அல்லாஹ் பறக்க செய்வான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ அதுக்கு மாஷா அல்லாஹ் சொல்ற இல்லையா? ஏனென்றால் எங்களிடம் சில பிரச்சனைகள் இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய தீர்ப்பை, கலாவை அல்லாஹ் நிகழ்த்தியே தீர்வான். இந்த உலகத்தில் யார் வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி, அல்லாஹ் தன் காரியங்களில் மிகைத்தவனாகவே இருக்கிறான் என்று அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொல்லுவதை பார்க்கிறோம். எனவே சகோதரர்களே, நாங்கள் கலா கதிரை ஆழமாக நம்ப வேண்டும். இந்த உலகம் எனக்கு எதிராக நின்றாலும் என் ரப்பு நாடாவிட்டால் அது நடக்காது. இந்த உலகம் சேர்ந்து எனக்கு ஒன்றை தர வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் என் ரப்பு அதை தரக்கூடாது என்று நாடிவிட்டால் அது கிடைக்க மாட்டாது. அல்லாஹ்வுடைய தீர்ப்புகள் தான் மிகைக்கும் என்கிற புரிதலோடு நாங்கள் இருக்க வேண்டும். இரண்டாவது ஓர் அம்சம், அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிற நேரத்தில் ஒகுல்ல இன்சானின் அல்ஸம்னாஹு தாஇரஹு ஃபி உனுகிஹி, ஒவ்வொரு மனிதனுடைய செயல் குறிப்பையும் அவனுடைய கழுத்திலே நாங்கள் மாட்டி வைத்திருக்கிறோம் அப்படி என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதிகம் பதட்டப்பட தேவையில்லை, பதற தேவையில்லை. எனக்கு இப்படி கிடைத்து விட்டது என்று அடுத்தவர்களை மறந்து சந்தோஷப்பட படவும் தேவையில்லை. அல்லாஹ்வுடைய கலாவும் கதிரும் நடந்தே தீரும் என்பதில் மிக தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும்.